உங்கள் வீட்டில் வான்கோழி இருக்கா? நீங்கள் வான்கோழி வளர்க்கணும்னு ஆசைப்பட்றீங்களா? அப்போனா இந்த வீடியோ உங்களுக்காக தான். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃப்யூச்சர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட இருக்க வான்கோழிங்கள்லாம் வந்து ஹெல்த்தியாக இருக்குதா இல்லையா அப்படின்றத நம்ம எப்படி தெரிஞ்சுப்போம்னு பார்த்தீங்கன்னா, ஆக்டிவாக இருக்கும், அதே சமயம் நல்லா சாப்பிடும். இதன் மூலிமா வந்து ஓரளவுக்கு அவங்க எல்லாருமே ஹெல்த்தியாக இருக்காங்க அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். ஸோ இப்போ நான் சொல்கிறது ரீசன் பார்த்தீங்கன்னா, ஒரு 5 ரீசன்ஸ் எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். இந்த ரீசன்ஸ்லாம் இருந்துச்சுன்னா உங்கள் வான்கோழி சரியாக சாப்பிடாது. சரி வாங்க, என்னென்ன ரீசன்ஸ் இருக்குன்றதை நம்ம வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம கையில் வந்து ஒரு பவுடர் வச்சுருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா நாட்டிக்ஸு. இந்த நாட்டிக்ஸ் பவுடர் வந்து மோஸ்ட்டாக யாரெல்லாம் வீட்டில் டாக் வச்சுருக்காங்களோ அவங்கக்கிட்ட கண்டிப்பாக இந்த ப்ராடக்ட் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து டிக்கு ஃப்ளே அந்த அதுக்கான வச்சுருக்கோம் நம்ம. ஸோ உண்ணி பிரச்சனை, பெயின் தொல்லைங்க அதெல்லாம் இருக்கும் இல்லையா? ஸோ அதெல்லாம் வந்து போகிறதுக்காக இந்த பவுடரு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு மருந்து வந்து தண்ணியில் கலந்து கோழிங்களுக்கு நான் வந்து முக்கி விட்டுருவேன். அப்படி பண்ணும்போது பேன் தொல்லைங்கள்லாம் பெரும்பாலும் இருக்காது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கொஞ்சம் வெயில் அடிக்காததுனாலையும் மழை நேரம் அப்படிங்கிறதுனாலையும் அந்த மாதிரி பண்ணோம்னா கோழிங்களுக்கு ஏதாவது சளி தொல்லை இல்லை வேறு ஏதாவது பிரச்சனை வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த வாட்டி வந்து இந்த பவுடரே வந்து இப்போதைக்கு டெம்ப்ரவரியாக வந்து நான் போடுறேன். ஓகே, ஸோ இந்த பவுடர் வந்து பார்த்திங்கன்னா வந்து மூக்கு கண்ணில் வந்து படாமல் போடணும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கொஞ்சம் படுற மாதிரி தான் போடுவேன். இருந்தாலும் பிரச்சனை கிடையாது, நம்ம கோழிக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்லா சேஃபாக தான் இருக்குது. ஸோ வந்து நான் 5 ரீசன் சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ அதில் மொதல் ரீசனே பார்த்தீங்கன்னா ஒட்டுண்ணிங்க, சரிங்களா? ஸோ மொதல் ரீசன் ஒட்டுண்ணி. இந்த பிரச்சனைனால தான் வந்து என் கோழி வந்து சாப்பிடவே மாட்டேங்குது. ஸோ வழக்கம் போல் நம்ம வந்து முட்டையிட்ட கோழி அப்படிங்கிறதுனால நம்ம வழக்கமாக வந்து அதுக்கு கொஞ்சம் க்ரோயர் போட்டு நம்ம வச்சுருப்போம். இன்றைக்கி க்ரோயர் போட்டால் கொஞ்சம் கூட அவங்க சாப்பிடவே இல்லை, தண்ணியும் கொடுத்தாச்சு, அதை சாப்பிடவே இல்லை. சரி என்ன தான் ரீசனு அப்படின்னு பார்த்தோம்னா வெயிட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி இருந்துச்சு. சரி என்னென்னு போய் செக் பண்ணிடலாம் அப்படின்னு போய் பார்த்தா, ஸோ இவங்க தலையில் வந்து பேன் தொல்லை இருக்குமான்னு பார்த்தா உண்ணி இருக்குது. ஸோ அந்த டிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஒன்று ஒன்று நம்ம சுண்டு விரல் நகை சைஸில் வந்து பெருசு பெருசாக இருக்குது. ஒரு கொண்டக்கடலை சைஸுக்கு வந்து பெருசாக இருக்குது. ஸோ இவ்வளோ ரத்தம் வந்து வேஸ்ட் ஆகிட்டுருக்கு. ஸோ இது இருந்துச்சுன்னா கோழியோட வளர்ச்சியும் அது வந்து சரியாக சாப்பிடாது, சரிங்களா? ஸோ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா வந்து கொசு கடிச்சு ஏகப்பட்ட ரத்தத்தை வந்து இவங்க வந்து தேவையில்லாமல் வேஸ்ட் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போது இந்த பூச்சிங்க வேறு ரொம்ப தொல்லை பண்ணிகிட்ருக்கு. இவங்க பார்த்தீங்கன்னா இவங்க மேலே பூச்சி இருக்கிற மாதிரி நமக்கு தெரியாது. சும்மா நம்ம வந்து கையில் எடுத்து அப்பப்போ பார்க்கறதுனால அவங்க உடம்புல பூச்சி இருக்கா இல்லையன்றது இப்போ தெரிய வந்துருச்சு. ஸோ இந்த பூச்சிக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் வந்து அதுக்கு வந்து இந்த பவுடரை போட்டு நான் வைக்க போகிறேன். ஸோ சும்மா இவங்க வந்து கோஆப்ரேட் பண்ணுவாங்க, அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பறந்து போகிறது அந்த பிரச்சனைலாம் கிடையாது. இந்த பவுடர் எடுத்து நான் வந்து அது கொண்டையில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்ருவேன் நான். ஸோ ரெண்டாவது ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து இவங்க வந்து டிவார்மிங் பண்ணியிருக்கோமா அப்படின்னு பார்க்கணும். ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 2 மாதம் ஆகிடுச்சு டிவார்மிங் பண்ணி. ஸோ ரெண்டாவது ரீசன் வந்து டிவார்மிங் வந்து ப்ராப்பராக நம்ம வந்து ஒரு 2 மாதம் இன்டர்வலில் வந்து கரெக்டாக பண்ணணும். ஸோ அதனால கூட வந்து இவங்க சாப்பாடு எடுக்காமல் இருக்கிறது வந்து ஒரு ரெண்டாவது ரீசனாக வந்து நம்ம வச்சுக்கலாம்.
அதே மாதிரி மூணாவது பிரச்சனை என்னென்னா, ஹெல்த்தான ஃபுட்டு வந்து அவங்களுக்கு கிடைக்குதா அப்படின்ட்டு நம்ம செக் பண்ணணும். ஸோ இங்கே பாருங்கள், அந்த இடத்துல எவ்வளோ பெரிய பூச்சி இருக்குன்னு சொல்லிட்டு அதை பார்த்தாலே வந்து நமக்கு கொஞ்சம் இதாக இருக்குது. இதை டக்குன்னு வந்து கையில் எடுத்து பிடுங்கி தூக்கி போட்டுடணும். இது மாதிரி வந்து இருக்கக்கூடாது. ஆனால் இது ஒன்று மட்டும் தான் பெருசாக இருக்குது, மற்றதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 20-30 வந்து குட்டி குட்டியாக இருக்குது. ஸோ அதனால தான் வந்து நான் பவுடர் வந்து அடிக்க போகிறேன். சரி, ஓகே. இப்போ மூணாவது விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஹெல்த்தான ஃபுட்டு. ஸோ நான் பார்த்தீங்கன்னா க்ரோயர் தான் கொடுத்துட்ருக்கேன். அப்படிங்கிறனால எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இது வந்து காலையில் வந்து இருந்த ஒரு பூச்சி வந்து செத்து கிடந்துச்சு. எனக்கு இது எப்படிடா இது ரத்தம் இங்கே கிடக்குதேன்னு பார்த்தா அப்போ தான் ஒரு டவுட்டு. ஸோ அதே மாதிரி இவங்களும் சாப்பிடலை. ஸோ கண்டுபிடிச்சிட்டேன், இவங்க வந்து இவங்ககிட்ட தான் வந்து அந்த பூச்சி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சரி, ஓகே. நாலாவது விஷயம் என்னென்னு தெரியுமா? ஸோ நாலாவது விஷயம் தெரிஞ்சுக்க முன்னாடி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து லைக் கொடுத்துருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது வந்து வான்கோழியை வச்சு வளர்த்துட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஸோ நாலாவது விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபுட்டு அவங்க எடுக்கிறாங்க அப்படின்னா நம்ம வந்து லிவர் டானிக் கொடுத்து கொஞ்சம் என்கரேஜ் பண்ணணும். ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா ரெக்கமெண்ட் கிடையாது, பட் இது கொடுத்தா இன்னும் கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்கும். சரிங்களா? ஸோ நான் வந்து ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஹெல்த்தியான ஃபுட்டுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அது கூட நம்ம சப்ளிமெண்ட்ஸ்லாம் நம்ம எதுவும் கொடுக்குறதில்ல. ஸோ நேச்சுரல் சப்ளிமெண்ட்ஸ் என்ன மாதிரினா எக்கு ஷெல்லு, ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நம்ம கொடுத்துட்ருக்கிறதுனால ஸோ எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. சரிங்களா? ஸோ இது போக வந்து பார்த்திங்கன்னா வந்து லிவர் டானிக் கூட நம்ம கொஞ்சம் முட்டையிடுறதுனால பி காம்ப்ளெக்ஸு டானிக்கு, ஸோ அந்த மாதிரி விஷயங்களும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சேர்த்தே கொஞ்சம் கொடுத்துட்ருக்கலாம். ஸோ இந்த 4 விஷயம் வந்து இப்போதைக்கு சொல்லியிருக்கிறது எல்லாமே நம்ம ஃபாலோ பண்ணால் கிட்டத்தட்ட நம்மளுக்கு வந்து எல்லாமே சரியாயிடும். ஸோ நாலாவது விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஏதாவது வந்து டிசீஸ் பரவி இருக்கா அப்படின்றத நம்ம செக் பண்ணிக்கணும். ஸோ காலில் அடிபட்டிருக்கா, ரத்தம் வந்திருக்கா, ஸோ அப்படி இல்லைன்னா ஏதாவது வந்து அதோட எச்சத்தை நம்ம வந்து இதை பூட்டி வைக்கிறது மூலிமா நான் என்ன பண்ணுவேன்னா, அது எச்சம் எப்படி போடுது அப்படிங்கிறத வச்சு நம்ம ஓரளவுக்கு ஒரு கெஸ்க்கு வரலாம். சரிங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் ஏதாவது கீழே விழுந்து ஆக்சிடென்ட் ஆகி கால் உடஞ்சி போச்சா, ஸோ இது வெயிட்டாக இருக்கனால இந்த பிரச்சனைலாம் இதுக்கு வரும். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து கொஞ்சம் வந்து எப்படி சொல்கிறது, கொஞ்சம் வைல்டாக இருப்பாங்க. அப்படிங்கிறதுனால வந்து மற்றவங்க கூட சண்டை போட்டு ஏதாவது உள்காயம் இது இருக்கா, வெளிக்காயம் இருக்கா அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து ஒரு 5 விஷயத்த மறுபடியும் திரும்பி சொல்கிறேன். வெளிப்புறத்தில் வந்து ஒட்டுண்ணிங்க இருக்கா அப்படின்றத ஃபஸ்ட்டு செக் பண்ணணும். அதுக்கப்புறம் உள்ளே இருக்க புழு பூச்சிங்க, இதுக்கு வந்து நம்ம டிவார்மிங் கரெக்டாக பண்ணியிருக்கோமா அப்படின்றத செக் பண்ணணும். மூணாவது விஷயம், ஹெல்த்தியான ஃபுட்ஸுக்கு சப்ளிமெண்ட்ஸ் கொடுக்குறோமா அப்படின்னு செக் பண்ணணும். அது போக வந்து இவங்க வந்து இந்த liver tonic, B complex, so அந்த மாதிரி விஷயங்கள் வந்து எக்ஸ்ட்ரா மெடிசன்ஸ்க்கு வந்து இந்த ஆன்டிபயோட்டிக்ஸ் அதெல்லாம் கொடுத்துருக்கோமா, நோய் வரப்போகுது அப்படின்னாலும் அது வந்து சாப்பிட்றது கொஞ்சம் இருக்கும். ஸோ அதெல்லாம் நம்ம இது பண்ணிக்கணும். அஞ்சாவது விஷயம் வந்து நோய் வந்துருச்சா இல்லை இதுக்கு ஏதாவது வந்து புண்ணு இருக்கா அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ அந்த 5 விஷயத்தை நம்ம ஃபாலோ பண்ணிட்டோம்னா எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு கூடின வரைக்கும் எல்லா பிரச்சனையும் நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெளியே போக சொல்லிட்டேன் நான், அவ்வளோதான். இப்போ வந்து மேய்ச்சலுக்கு கிளம்பிட்டாங்க. இப்போ பாருங்கள், இப்போ நான் வீடியோ எடுத்துகிட்டு தான் இருக்கேன். அவங்க வாட்டுக்கு போயிடுவாங்கன்னு நினச்சிட்டு இருக்கேன். ஆனால் அவங்க எங்கே போகிறாங்க தெரியுமா? நேராக வந்து அங்கே வந்து முட்டையோட வேஸ்ட்டை தூக்கி போட்டிருப்பாங்க, அதை தான் போய் சாப்பிட போவாங்க. ஸோ இதை வச்சு தான் நான் கண்டுபிடிச்சேன் இதுங்களுக்கு வந்து கால்சியம் வந்து தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஜூம் பண்ணி கிட்ட போனோடனே காமிக்கிறேன்.
அந்த இடத்துல குப்பை தான். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சின்ன பாத்ரூம் மாதிரி கட்டியிருக்காங்க. அந்த இடத்துல வெள்ளை கலரில் இருக்கும் முட்டை ஓடு. அதை பார்த்த உடனே அவங்க போய் சாப்பிட்ருவாங்க. ஸோ எக்ஸசிவாக வந்து நம்ம வந்து முட்டை ஓடு கொடுத்தாலுமே வந்து அது கொஞ்சம் டேஞ்சர் தான். அதனால் கொஞ்சம் எதுவாக இருந்தாலும் அளவோடு இருந்தால் ஓகே. பட் அதுக்கு தெரியும் கோழிக்கு எவ்வளோ சாப்பிட்டா கரெக்டாக இருக்கும்னு. அப்படிங்கிறதுனால அங்கே பார்த்தீங்களா, ஸோ கரெக்டாக முட்டை ஓடை கண்டுபிடிச்சி அது தேவைக்காக. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நான் வெறும் க்ரோயர் மட்டும் தான் வச்சுருந்தேன், முட்டை ஓடு வைக்கல. ஸோ அதனால் அந்த விரும்பிய முட்டை ஓடை போய் சாப்பிட்டுட்டு மேய்ச்சலுக்கு போயிட்டு சுற்றிட்டு வரோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்மளும் கற்றுக்கிட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் வந்து சேர்ந்து கற்றுக்கலாம். உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்தாலும் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் this video. Tata, bye.